ரூபாய் பனிரெண்டு லட்சத்திற்கு குழந்தை பேரம் பேசப்பட்ட சம்பவத்தில் மேலும் இரண்டு பெண்களுக்கு வலை வீசியிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன் வணக்கம், முழு தகவல்களை சொல்லுங்க.
சென்னை புழல் அருகே குழந்தை விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேர்ல போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த மூன்று குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கடத்தலுக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த இரண்டு குழந்தைகளையும் போலீசார் மீட்டனர். குறிப்பாக புழல் போலீசார் அந்த சம்பவ இடத்திற்கு சென்று மொத்தம் மூன்று நபர்களை கைது செய்தனர். அதாவது வித்யாராணி, தண்டையார்பேட்டை ரதிதேவி, சூரப்பட்டை சேர்ந்த தீபா ஆகிய மூன்று பேரையும் நேற்று புழல் போலீசார் கைது செய்த நிலையில அவர்களை வந்து தற்போது புழல் சிறையில அடைத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த விவகாரத்துல வேறு யாருக்காவது தொடர்பு இருக்குதா என்ற கோணத்துல அந்த மூன்று போலீசார் அந்த மூன்று பெண்களிடம் போலீசார் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போது அதுல பல்வேறு நபர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில இந்த விவகாரத்துல குழந்தையை நடத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த இரண்டு பெண்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். குறிப்பாக தலைமறைவாக இருக்கக்கூடிய அனுராதா மற்றும் பிரேமா ஆகிய இருவரையும் புழல் போலீசார் தீவிரமாக தேடி வருகிறது. இவர்கள் எவ்வளவு லட்சத்திற்கு இந்த குழந்தைகளை கடத்துகின்றனர், யார் யாருக்கெல்லாம் விற்பனை செய்கின்றனர், இந்த இரண்டு குழந்தைகள் மட்டும்தானா அல்லது வேறு யாராவது கடத்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை ஆண்டுகளாக இவர்கள் இது போன்ற குழந்தை கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர் உள்ளிட்டவை என்ற கோணங்கள்ல புழல் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.